ஹரி ஓம் அகஸ்தீசாய லோபமுத்ராய நமக. அதாவது புத்திர தோஷம் வேற, புத்திர சாபம் வேற. புத்திர தோஷங்கிறது வந்து பிறப்பால் ஏற்படுவது புத்திர தோஷம். புத்திர சாபங்கிறது வந்து மற்றவங்க சபிக்கிறது, நம்ம செஞ்ச தவறுக்காக பிறர் கொடுக்குற தண்டனை தான் சாபங்கிறது. இப்போ தசரத சக்கரவர்த்திங்கிறவர் வந்து உலகத்தையே ஆள்றவர். அந்த உலகத்தையே ஆள்றவருக்கு என்ன சாபம்னு கேட்டால், அவர் செஞ்ச தவறுனால புத்திர சாபம் ஏற்படுறது. உனக்கு குழந்தை பிறந்தாலும் உனக்கு நிலைக்காது, பிறக்காது, நிலைக்காதுங்கிற மாதிரி சபிச்சிடறாரு. அவருடைய தவ வலிமையில் அவர் வந்து புஷ்பர விமானம் வச்சுட்டு கிரகங்களே நிப்பாட்டி பேசுகிற அளவுக்கு தகுதி உள்ளவர் தசரத சக்கரவர்த்தி. ஒரு வாட்டி வந்து அங்கே உள்ள பண்டிதர்கள்லாம் சொல்கிறாங்க தசரத சக்கரவர்த்திட்ட, இந்த மாதிரி சனீஸ்வர பகவான் நம்ம பூமியை கடக்கும்போது நம்ம நிழல், அவர் நிழல் நம்ம உடம்புல பூமியில் படும்போது நம்ம பூமி அழியிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லும்போது தசரத சக்கரவர்த்தி புஷ்பர விமானத்தில் எடுத்துகிட்டு போய் சனீஸ்வரன் முன்னால் போய் நிற்கிறார் தேரில் போய். அப்போ சனீஸ்வரன் தான் கண்ணில் துணி கட்டியிருப்பாரா இல்லையா, பார்க்க மாட்டாரா இல்லையா? அப்போ வந்து தேரோட்டி சொல்கிறார், நமக்கு முன்னால் போராயுதத்தோட ஒருத்தர் நிற்கிறாருங்க அப்படின்னு. போப்பா பக்கத்தில் போ பார்ப்போம்னு சொல்லி சனீஸ்வர பகவான் சொல்கிறாரு. பக்கத்தில் போனோன்னே, யாருங்க நீங்கள், இந்த மாதிரி போர் ஆயுதத்தோட என்னைய வந்து வழி மறிக்கிறீங்களே, நான் தான் தசரத சக்கரவர்த்தி, நீங்கள் தான் சக்கரவர்த்தி, தர்மமானவங்க நியாயமானவங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். திரேதா யுகத்தில் உங்களை விட தர்மத்தை மிஞ்சினவங்க யாரும் இல்லைன்னு கேள்விப்பட்டிருப்பேன். நீங்கள் வந்து என் வழியை மறைக்கலாமா அப்படி, உங்கள் நிழல் பட்டா எங்கள் பூமி அழிஞ்சிரும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இது ராஜா நான் தானே பொறுப்பு, இந்த பூமி மக்கள் அழிஞ்சாங்கன்னா அதுக்காக முதல்ல என்னையை கொன்றுங்க, அதுக்கடுத்து மக்களை கொல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த சத்திரிய தர்மத்தை அவர் காப்பாற்றுறதுக்காக சொல்கிறதுனால அவர் சனீஸ்வர பகவானே மனம் இறங்கி வந்துடுறாரு. அதாவது தனக்காக கேட்காம பிறருக்காக நீ கேட்குறியா இல்லையா, அதனால் ஒரு கலை நகண்டு போகிறேன் அப்படிங்கும்போது அது ஒரு பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்துருது. அப்படிங்கிறதுனால அந்த சனீஸ்வரன் விலகி போன பிறகுதான் தசரத சக்கரவர்த்தி சொல்கிற மந்திரம் தான் ஓம் காகத்வஜாயத்மி கட்காஸ்தாயத்மி தன்னோ மந்த பிரசாதன்னு சொல்லி சனீஸ்வரனுடைய காயத்ரி மந்திரங்கள். அப்புறம் பூமிக்கு வந்து அவர் புத்திரர் பிறக்கணுங்கிறதுக்காக தவங்கள் ஞானங்கள் பெற்றபோது ஞானிகள் ரிஷிகள் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பெண் இனத்தையே பார்க்காத ஒருத்தர் வந்து புத்திர கமிஷ்டி யாகம் வளர்த்தாதான் உங்களுக்கு புத்திர பாக்கம் கிடைக்கும், குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ குழந்தையை பார்க்காதவங்க யார் தாய் இருக்க முடியும், தாயை பார்க்காத குழந்தை எங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சக்கரவர்த்திங்கிறதுனால உலகம் பூரா ஆளுகளை அனுப்பி தேடுறாரு. அப்போது ஒரு கிராமங்களில் என்னன்னு கேட்டிங்கன்னா துறவிகள் சாமியார்கள்லாம் ஊரை விட்டு ஒதுங்கி தான் இருப்பாங்க. சாமியார்னா ஊரை விட்டு ஒதுங்கி இருக்கணும், வேசிகள்னா ஊரை விட்டு ஒதுங்கி இருக்கணும்னு சொல்லி சபையில் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க. அப்போ ஒரு துறவி ஊருக்கு வெளியில் இருக்கும்போது பக்கத்து ஊர்லேருந்து ஒரு வேசி கர்ப்பமாகி சாமியார் வாசலில் வந்து குழந்தைய பெற்றுட்டு இறந்துருது, ஒரு ஆண் பிள்ளையை பெற்றுட்டு. அப்போ ஊர் ஜனங்கள்லாம் உன் பிள்ளை தான், நீ தான் வச்சுருந்துருக்க அந்த பிள்ளைய பொம்பளைய அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவர் பிள்ளைய எடுத்துகிட்டு உங்கள் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன்னு சொல்லி காட்டுக்குள்ளே போய் இந்த பயலை 25 வருஷம் வளர்த்துறாரு. ஞானங்கள் வேதங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்து வளர்த்த பிறகு அவர் இறந்த உடனே இவனுக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் ஊருக்குள்ளே வர்றாரு. ஒரு பெண்ணை பார்த்தோன்னே உங்களுக்கு மார்பகத்தில் ஏதோ ஒரு புண்ணு இருக்குது, கட்டி இருக்குது, இதை முதல்ல குணப்படுத்திக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொம்பளைக்கு இப்போ என்னடா இப்படி சொல்கிறானே ஒரு ஆம்பளை சொல்லி புருஷன்ட்ட போய் சொன்ன பிறகு அந்த கணவர் தான் சொல்கிறார், இவரை தான் தசரத சக்கரவர்த்தி எதிர்பார்க்குறாரு, நமக்கு தன்மானம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இவரை கொண்டு போய் அரண்மனையில் விட்ட பிறகு அங்கே அவர் யாகம் வளர்த்த பிறகு தான் ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகன் இந்த 3-4 பேரும் பிறந்து அவர் அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு கொல்லி வைக்க விதி இல்லாமல் பின்னம் கொடுக்க கூட வழி இல்லாமல் சீதா பிராட்டியார் தான் பின்னம் கொடுத்துருக்காங்க கயாவில். இதுதான் சாபம்ங்கிறது. சாபத்தை நிவர்த்தி பண்ண முடியாது, தோஷங்களை நிவர்த்தி பண்ண முடியும். அதுக்கு இதுதான் விளக்கம்.